பார்த்துக்கங்க, சோளம், சோளக்கொல்லை, சோளக்கொல்லை, சோளக்கொல்லை பொம்மை மாதிரி நிற்கிறேனா? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாங் டைம் கழித்து லைவ் வீடியோ வரேன். எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுங்க. என்ன இவ்வளோ மண்டை வெள்ளையா தெரியுது? இந்த லைவ் வந்து போயிருந்தது. இப்போ தான் நேற்று தான் அப்டேட் கொடுத்து என்னென்னமோ பண்ணி இதை ரெக்கவர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இது எங்கள் சிஸ்டரோட தோட்டத்தில் இன்றைக்கி கரும்பு ஒடிச்சிரு, சோளம் ஒடிச்சிருக்காங்க. அதுக்காண்டி வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கா? இந்த பாருங்கள், எங்கள் சிஸ்டர் தவந்து தவந்து நடந்து வருதா, அதுதான் அன்னலட்சுமி. அவங்க தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் பாருங்க
உருண்டு வந்துகிட்டு இருக்கிறான்னு சொல்லி முகரையே என் நடையா இருக்கேன்னா ஒட்டிக்கிட்டு.
உருண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
நாளைக்கு ஒரு நாள் மாடு பிடிச்சிக்கிட்டு வரையில எங்க வேலுக்குட்டி எடுத்து போட்டு விட்டுக்கிற பார்த்தா எனக்கே சிரிப்பாத்தே வருது.
ஆமாம், தவந்து தவந்து நடந்து போகிறாங்க வரப்புல. அந்த போகிறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் இந்த கொல்லைக்கு ஓனர், இந்த தோட்டத்துக்கு ஓனர். ஆமாம், எதுக்குல கயறலாம்?
நான் போய் சோளத்தை கிண்டிட்டு கருவாச்சியை கட்டி போட்டு வாரி போய்
ம். நான் லைவ் போட்டோடனே எனக்கு வந்து எனர்ஜி வந்துருச்சு. அதனால நானும் அது பின்னாடியே போகிறேன். பாருங்க கல், என்ன குத்து குத்தி பிடிச்சி. ரொம்ப நாளாச்சுக்கா இது லாக் ஆகி போயிருந்துச்சு. இன்னைக்கு தான் அது ஓப்பன் ஆகிருக்கு. ஏய், அவுத்துக்கிட்டு தான் வந்திருக்கா. பிடிச்சவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா. அந்த இந்த அங்கிட்டு இருந்தா ரெண்டு மாடு நிக்கி.
இங்க வேற அவுக்கல கயிறு கட்டி இருக்கிற பாருங்க, சோளத்துக்கு வர்ற அளவுக்கு கயிறு கட்டி இருக்கிறா பாரு. இங்க வந்துச்சுன்னா பாதி சோளத்தை தின்னு.
சோளத்தை தின்னுபிட்டு போயிடும். அதுக்கு தான் இழுத்து அங்கிட்டு தள்ளி கட்டு. ஏய் இந்தாடி தொத்த தொத்தா சிரிக்கி இழுத்து கட்டு அவளை.
அது ஒரு கயிறு எந்த அளவுக்கு போகும்னு தெரியாம அப்படி கட்டுது.
இது என்ன பால் சுரந்து போயிருக்கே. கண்ணுக்குட்டி நிற்க அங்கே. வெயில் நறுக்குன்னு போட்டுச்சுன்னா இதை இது பண்ணலாம். சோளம்.
ஒவ்வொரு சத்தமும் ஒரு ஒரு மாதிரி. காற்றுக்கு ஒரு சத்தம் இருக்கு, நிழலுக்கு ஒரு சத்தம் இருக்கு. அது மாதிரி யாரோ வந்து பார்க்குறாங்களே. டபுள் கிளிக் பண்ணுங்க. யார் அது? சாந்தி. ஹாய், வாங்க சாந்தி. லைவை பற்றிலாம் மீட்டு எடுத்துட்டோம்ல. நாங்கெல்லாம் யாரு? ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. என்ன சாந்தி, என்ன பண்ணுறீங்க? Sunday special. சத்தம் நல்லா இருக்கா? இதுக்கு பேர் சோளம் கார்ன் பாப்கார்ன். இதுதான் எங்கள் அக்கா.
கையை குடிங்க.
இவங்க பேர் அன்னம். இவங்க தான் விவசாயி.
பெரிய பெரிய விவசாயி, பெரிய பெரிய விவசாயி, கொஞ்சம் விவசாயம் எல்லாம் இல்ல.
யாருன்னு தெரியுதா? இவங்க தான் விவசாயி. இவங்க தான் அன்னம். இவங்க தான் இந்த விவசாயி. சோள பாப்கார்னோட விவசாயி இவங்க தான்.
சோளம் கட்டிக்கிட்டு
சவுண்டு நல்லா இருக்கா? இது தனியாக கேட்கையில நல்லாயிருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, டபுள் கிளிக் பண்ணுங்க. சாந்தி, சமையல்லாம் ஆயிடுச்சா? சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன பண்ணீங்க? Sunday special. நான் ரொம்ப லேசி ஃபெல்லோ ஆகி போயிட்டேன். ஒரு நெல்லை விற்க முடியாமல் கிடக்குல. எங்கள் அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்கு, நெல்லை விற்காம கிடக்கு, காசுக்கு வாங்குற மாதிரி இருக்கு. ம். சிக்கனா? சிக்கனு தொட்டுக்கிறதுக்கு ரசமா, ஊற்றிக்கிறதுக்கு ரசமா? ம். நல்ல காம்பினேஷனாக இருக்குது. இதெல்லாம் இந்த சென்னை பக்கம் உள்ளவங்க தான் இது மாதிரி பண்ணுவாங்க. சிக்கனை வந்து அப்படியே பிரட்டிட்டு ரசம் வச்சுக்குவாங்க. அது மாதிரி நீயும் செய்கிறியா? ம்.
சோளம் அந்த உருக்கு மாதிரி இருந்ததுக்கு தாங்க முடியாது.
ஆ.
எவ்வளவு பெருசு சோளமும்
ஆமாம், நல்ல இது.
மாதிரி.
ஆனால் உருக்கு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது இல்லை, நல்லா வீணாக போச்சு. அவள்கிட்டும் இப்படி தான் இருந்துச்சு கனகாட்டும். அவ கொழுந்து அங்கனே வந்து வாங்கி தூக்கிட்டு போயிட்டாரு.
நல்லா குடி வயிற்றுல கட்டி கட்டி வச்சேனா அப்படியே சுத்தமா எப்படி மேய்ஞ்சிருக்குவாரு.
ஆ. ம்.
இவ்வளோ நீளத்துக்கு விட்டவொடனே மிதிச்சு மிதிச்சு நாசம் பண்ணி அந்த ஒரு வழிபடுத்தி வச்சு.
ஆமாம்,
நம்ம எதுவும் சொல்லாம
சொன்னோம்னா இதை வேறு ஏதாவது சொல்லுவாங்க. ம்.
சரி வச்சு நாடகத்தை பார்த்துட்டு வரேன். மானம் ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ.
சோத்துக்கிட்டு அந்த வீட்டில் உள்ள படிச்சுட்டு போட்டுக்கிட்டு வந்து இருந்தோம்னா இதை டக்குன்னு அப்படியே சாச்சு போட்டாலும்
ஆ. ஆ.
ஒரு நாடகம் பார்த்துட்டு.
இவன் பேர் என்ன?
ம்
இவன் பேர்
யாரு?
இவன் அப்புக்குட்டி ரோசனே.
ரோசன் ரோசன்.
என்ன பாஸ், என்ன பாஸ் காலை தூக்கி காட்டுறீங்க? ஐயய்ய, பேர்டு பாய், பேர்ட் பாய். ம். உங்கள் பேர் ரோசன். பாட்டு நல்லா இருந்துச்சு, உடனே மாற்றிட்டா. முன்பக்க கண்ணாடியில் நல்லா இல்லை ஃபேஸ். நல்லா இருக்கா? போயிட்டாங்க போல இருக்கு. Okay, bye. நாடகம் பார்த்துட்டு இருக்கா.
நாடகமே வரல.
நாடகமே வரலையா?
நீதான் இந்த விராலி மலை எடுத்து போட்டதா?
ஆமாம்.
நான் ஏறினதே காணும். வள்ளியோட ஏறிட்டியோ நீ?
ம். நீ தான் வரவே இல்லையே லேட்டா.
ம். காசிக்கு போகிறேன்.
எப்போ போகிற?
சித்திரை வைகாசியில்.
யார் கூட்டி வரா?
காரைக்குடி கிளம்புறேன்.
எவ்வளோ இது? 10,000 ரூபாயில?
வரும்
10,000 ரூபா இல்லை, காசி கூட்டிகிட்டு போகிறா.
வரும். 10,000 ரூபா 9 நாளைக்கு போகிறோம்னு இருக்கிறாரு எனக்கு. நான் சொன்னேன் 15 நாளைக்கெல்லாம் என்னால் வர முடியாதுன்னு.
ம். ம்.
முடிஞ்சளவு 9 மணிக்கு 9 நாளில் கணக்கு பண்ணிக்கிட்டு வருவோம்னு இருக்கிறாரு.
ம்.
போகணும். முக்கியமாக தாஜ்மஹால் போய் பார்க்கணும்.